ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
அடியேன் ராமானுஜாசன். அடியேன் அடியேன் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி.
ஆ
ராஜஹம்சம் சுவாமி பேசுறீரா?
அடியேன்.
அடியேன் அடியேன். ஆ, சுவாமி, இப்போ தேவர் யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த போல ஸ்ரீ ஸ்ரீ ராம ராமர் பிறந்த காலத்தை சில பேர் ஆராய்ச்சி பண்றா.
அடியேன். ம்.
இது பல காலமா பல பேர் ஆராய்ச்சி பண்ற ஒரு விஷயம்தான். ஆராய்ச்சி பண்றேன்னு சொல்லி செய்யறது ஒரு விஷயம்தான்.
ஆமா ஆமா.
ஆனா நாம அதெல்லாம் பொருட்படுத்துறது கிடையாது. ஏன்னா அவெல்லாம் நாஸ்திகாலா இருக்கலாம், இல்ல வேற யாராலா இருக்கா, அதனால நம்ம பொருட்படுத்துறது கிடையாது. ஆனா இப்ப சமீப காலத்துல சுவாமி, இது வந்து ஆஸ்திகர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று சொல்லிக்கொண்டு துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு உபன்யாசகர் இருக்கார்.
ஆமா. ஆமா.
அப்புறம் சா ஜெயஸ்ரீ சாரநாதன் அப்படின்னு ஒருத்தர், எங்க திருமாளிகை சார்ந்தவர் தான் அவர். ஆஹ் அவ ரெண்டு பேரும் வந்து ஆஹ் எல்லா டிவியில எல்லாம் போய் ராமர் பிறந்த தேதி வந்து ஒன்பது ஜனவரி ஐயாயிரத்தி நூத்தி பதினாலு கிறிஸ்துவுக்கு முன் நாங்க நிர்ணயம் பண்ணியிருக்கோம்.
ஆஹா.
அதாவது இந்த அல்ல, அவ ஆராய்ச்சி பண்ணியிருக்கா.
இவன் யார் அது நிர்ணயம் பண்றதுக்கு? இவன் ஆராய்ச்சியா?
ம்
ஆராய்ச்சி பண்றதுக்கு எது எந்த விஷயம் ஆராய்ச்சி பண்ணணுமோ அந்த விஷயம் ஆராய்ச்சி பண்ணணும்.
ம் ம்
நமக்கு வந்து ஶ்ரீராமாயணம் தான் நமக்கு பிரமாணம்.
அடியேன்
ஶ்ரீராமாயணம் எத்தனை காலம் இருக்குன்றதுக்கெல்லாம் கால நிர்ணயமே அதுலயே பண்ருக்கு.
அடியேன் அதுல இருக்கிற ஆனா அவ என்ன சொல்றா சுவாமி, அது என்ன சொல்றான்னா, ஸ்ரீராமாயணத்துல இருக்கிறது தான் நானும் எடுத்துட்டு இருக்கோம், அதுதான் பிரமாணமா நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆமா, எத்தனை சரி. ஆ
ஆனா அதுல வால்மீகி சொன்னது போ வால்மீகி சொன்ன கால கணக்கு நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்கோ.
ஆ
அது வந்து ஒரு மனுஷனுக்கு மிஞ்சி போனா நூறு வயசு தான் ஆயுசு இருக்கும்.
ம்.
அதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு ஆயுசு எப்படி இருக்கும்? ராமர் வந்து பதினோராயிரம் வருஷம் வாழ்ந்தார்னு வால்மீகி சொன்னார். ஆமா, ஆனா அது வந்து ஒரு பகுத்தறிவுக்கு உட்பட்டதா அப்படின்ற கேள்வி அவ கேட்கிறா. ஏன்னு கேட்கிறான்னா, இருங்க இரு அடியே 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 நான் இன்னொன்னு முடிச்சிடுறேன், அவ சொல்றதை முடிச்சிடுறேன்.
அதெல்லாம் அது அது அதாவது அடி ஆ ஆ
பகுத்தறிவுக்கு உட்பட்டதான்னு சொல்லிட்டு இது பகுத்தறிவுக்கு உட்பட்டது இல்ல, ஆனா வால்மீகி சொன்னது பொய் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன். அவர் ஆயிரம் அவர் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தார், அவர் நூறு வருஷம் தான் வாழ்ந்தார்.
ஆ
அந்த கணக்கு உங்களுக்கு தெரியாது. யுக தர்மம்னு ஒண்ணு இருக்கு.
ஆ
அந்த யுக தர்மத்துல வந்து காலம் மாறும்.
ஆமா.
நீங்க சொல்ற பதினோராயிரம் பதினோராயிரம் வருஷம்லாம் பதினோராயிரம் வருஷமே கிடையாது.
ஆ அது அது
ராமர் வந்து பதினோராயிரம் வருஷம் பிறந்தார்னு வால்மீகி எழுதினது பதினோராயிரம் வருஷம்லாம் கிடையவே கிடையாது. அது ப ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஒரு தர்மமான ஒருத்தர் ஒரு வாழ்க்கையை நடத்தினா அவன் ஒரு நாள் வாழ்க்கை வந்து ஒரு வருஷத்துக்கு இணையாகும் அப்படின்ற கணக்கு வச்சுட்டு அவ அப்படி சொல்றா அப்படின்னு வால்மீகி சொல்றத நீங்க இதெல்லாம் ஒழுங்காவே புரிஞ்சுக்கல. இத்தனை நாள் இத்தனை வருஷங்களாக வால்மீகி சொன்னதை ஒத்துருமே ஒழுங்கா புரிஞ்சுக்கல, நான் தான் ஒழுங்கா புரிஞ்சுன்னு நான் தான் சரியா கணிச்சிருக்கேன்னு சொல்றார். இதை வந்து ஆமோதிக்கிறார். இந்த இவர் இவர் செஞ்ச ரிசர்ச் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆமோதிக்கிறார் துஷ்யந்த் ஸ்ரீதர். தேவர் சாதிக்க சுவாமி.
அதாவது ஒரு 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 நாள் கணக்குக்கு யுகபேதத்தினாலேயே இருக்குன்னா இந்த அந்த யுகபேதத்தினாலே இருக்கக்கூடிய கணக்கு எப்படி அது ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கணக்காமா?
ம். ஆமா. ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கணக்கா அப்படின்னா
இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கணக்குன்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கணக்குன்னுட்டு இவாளுக்கு யாரு கொடுத்தா? எந்த எங்க பிரமாணம் இருக்கு?
அதுல பிரமாணம் அவ என்ன சொல்றான்னா, மகாபாரதத்துல யுதிஷ்டிரனும் பீஷ்மரும் பேசிக்கிறார்.
ஐயோ, அந்த தான் மகாபாரதத்தினுடைய காலமே வேற, ராமாயணத்துடைய காலமே வேற.
<laughs> ஆமா. ஆனா அவ என்ன சொல்றா, அவ- அவர்கள் என்ன சொல்றாரு சுவாமி, இது ரெண்டும் இருக்கு.
இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்க கூடாது. ஆஹ்
அங்க வந்து யுதிஷ்டர் வந்து க வனத்துக்கு போனப்போ பதிமூணு நாள் கழிச்சு பீஷ்மர் சொல்றாராம், தர்மஷ்டர்கள் வாழற வாழ்க்கை ஒரு நாளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு சமானம். அதனால நம்ம பதிமூணாவது நாள் முடிஞ்சிடுத்து, பதிமூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, நான் இப்பயே போய் கொல்றேன், நான் துரியோதனனை கொல்றேன் விடு அப்படின்னு சொல்றாராம். அப்படின்னு சொல்றான். இது இது வந்து அவர்களுடைய அபத்த ஆஹ் கட்டுரை அது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா சுவாமி தேவருடைய அபிப்பிராயம் இதுல இருந்து தெரிஞ்சுட்டேன். இருந்தாலும் தேவர் வந்து இது ஏற்க கூடாதா, ஏற்கலாமா, இந்த மாதிரி பண்ணலாமா?
கண்டிப்பாக. அதாவது இதெல்லாம் வந்து நமக்கு நாம வந்து இப்ப இவ வந்து ஜனவரின்னு சொல்றா.
அடியேன்.
ஜனவரின்னு சொன்னான்னா அப்ப சைத்திர ஸ்ரீமானயம் மாசகான்னு போட்டிருக்கு, சைத்திரே நாமமிக்கே தித்தவுன்னு போட்டிருக்கார்.
ம். அடியேன். ம். பிரமாதம் சுவாமி.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நாம சித்திர மாசத்துல பங்குனியோ சித்திரையோ அது அதுக்கு தெலுங்கு வருஷ யுகாதிக்கு அப்புறம் ஆரம்பிச்சதுன்னா அது அந்த கிரமத்துக்கு சித்திரையும் வந்துடுறது.
<laughs> அடியேன் அடியேன்.
அந்த அந்த கிரமத்தை பார்த்தானா அது சைத்திரே நாமமிக்கே தித்தவு கரெக்டா வந்துட்டு இருக்கு.
அடியேன் அடியேன்.
இத்தனை வருஷமா இல்லாதது திடீர்னு இவ என்ன இது இது பண்றது?
அடியேன் அடியேன். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு.
ஆஹ் இந்த மாதிரி அக்கிலிய அதாவது நான் அப்படியே ஒண்ணு போட்டிருந்தேன், அவர் பார்த்திருக்கலாம்.
அடியேன்.
ஆழ்வார்கள் கால நிர்ணயம்னு ஒரு புஸ்தகம் எழுதினார் மூராகவையங்கார்ன்றவர்.
அடியேன் அடியேன். அடியேன் அடியேன் அடியேன்.
ஆமா, அவர் என்ன பண்ணிட்டார், பூதம் சரஸ்த மகதாத்வய பட்டநாத ஸ்ரீபக்தி சார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குதமணிம் பிரணதோஸ்மி நித்தியம்னு இருக்கிறதுக்காக ஒரே ஒரு காலத்துக்கு பிற்பாடு தான் நம்மாழ்வார் அவதாரம்னு எழுதினார்.
அடியேன். அடியேன். சரி சரி.
ஒரே ஒரு காலத்துக்கு அப்புறம் நம்மாழ்வார் அவதாரம்னு எழுதினார்.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி அதே மாதிரியே இருக்காளே இவா.
அத அத மாதிரிதான் இருக்கா இவர்கள். ஆனா இவர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றான்னாக்கா, நான் இந்த உடையவர் காலத்துல தேவர் சொன்ன அந்த புஸ்தகத்தை கண்டிச்சு நான் ஒரு சரியான காலம் கட்டம் இதுதான்னு நான் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன், அதை நீங்க ஏத்துனீங்கோ. இந்த க இந்த கட்டுரையும் நான் கீதாச்சாரியன் புஸ்தகத்துல நான் எழுதியிருக்கேன். கீதாச்சாரியன் புஸ்தகத்துல நான் எழுதின போது எல்லா ஆழ்வா எல்லா ஆச்சாரியர்களும் எல்லா உபன்யாசகர்களும் ஒண்ணுமே சொல்ல ஏத்துண்டா நான் சொல்றத. அதனால
யாரு கேட்டா அவ இந்த ஜெயஸ்ரீ சாரநாதன் எழுதுறதெல்லாம் எவனும் படிக்கிறதே இல்லை. வரும் யாரு இப்ப நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும். எனக்கு கீதாச்சாரியன் மாசம் மாசம் வருது.
நான் ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லை.
அடியேன், அடியேன், அடியேன். இல்ல பிப்ரவரி மாசம் ஏதோ போட்டிருக்கா போல இருக்கு. ஒரு அஞ்சு பேஜ் அஞ்சு பக்க கட்டுரை. நான் எம் ஏ வெங்கடகிருஷ்ணன் சுவாமி கிட்ட பேசினேன்.
ஆ
சுவாமி சொன்னார், ஆமா நாங்க பதிப்பிட்டோம், ஆனா அது நாங்க ஏற்கல, இந்த மாதிரியும் ஒரு சில பேர் சொல்றான்னு சொல்றதுக்காக நாங்க பதிப்பிட்டோம்.
ஆ
ஆனா நான் மறுப்பு நான் போடுறேன், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மறுப்பு போடுறேன்னு சுவாமி சாதிச்சு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
ஆ ஆ
ஆஹ் அடியேன் அடியேன்.
அதான் அதை பார்த்தேன், இதுல பார்த்தேன்.
அதனால ஆஹ் அதனால அவரும் ஏற்கல.
ஆமா
இது இதை பதிப்பு, அதாவது நமக்கு இப்போ ச- சனாதன தர்மிகள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் இதுல இருந்து, இந்த மாதிரி குதிருஷ்டிகள் இவர்களுக்கெல்லாம் நம்ம இடமே கொடுக்கவே கூடாது.
ஆமா ஆமா இவாளெல்லாம் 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 இதுவே பண்ணக்கூடாது.
அவர்களை நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுவாமி ஆஸ்திக நாஸ்திகர்கள்னு நான் நான் கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கேன். அப்படி அப்படி அப்படிப்பட்டவர்களை ப- அப்படி அவர்கள் எனக்கு ஏன் சொல்றேன்னாக்கா, இது இப்படிப்பட்டவர்கள் பின்னால போகக்கூடியவர்களுக்கு நற்கதி கிடைக்காதுன்ற ஒரு க- வருத்தத்துல சொல்றேனே தவிர வேற எந்த காரணமும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா அது ஒண்ணும் தப்பே கிடையாது. அது சரி, ஆமா
அது இது நம் இது வந்து சனாதன தர்மிகள் நம்புறது, அது அவரவர்கள் நாஸ்திகர்கள் என்ன நம்புறாளோ அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது.
அதை பத்தி நமக்கு இது கிடையாது. ஆனா நம்ம நமக்கு வந்து பிரமாணம்ன்றது பெரியவாளுடைய வார்த்தைகள் தான் பிரமாணமே தவிர முன்னோர் முறைந்த முறைதான்.
அடியேன்.
அவன் முன்னோர் மொழிந்த முறையை விட்டுட்டு நான் நான் புதுசா இதை அதை காட்டுறேன் இது எப்போ
அதுவும் சரியா இல்ல. நீங்க சொன்னது பாத்தி பார்த்தாக்கா அதுவும் சரியா இல்லைன்ற நல்லா தெளிவா தெரியுது.
ஆமா இப்ப ஜனவரி ஜனவரி எப்படி வர முடியும்?
இவர்கள் சொல்றது ஜனவரி மாசம் பிறந்தா
ஜனவரி
சித்திரை மாசத்துல பெருமாள் ப- இதுக்கு இ- இ- இன்னி வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அப்ப ஜனவரின்னு சொல்றதும் தப்பு.
எப்படி ஜனவரி எப்படி சொல்ல முடியும்? நீ ஜனவரின்றது சொல்றத முதல்ல
இந்த முதல் கணக்கும் அப்ப இவர்கள் இவர்களுக்கு வேணுங்கிற ஸ்லோகங்களை மட்டும் எடுத்துட்டு அவர்கள் தன் நெஞ்சில கல்பனை கல்பனை பண்ணிட்டு ஏதோ சொல்லியிருக்கா அப்படிங்கிறது.
அதான். ஆமா, நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு எல்லாத்தையும் மொத்தத்தையும் பார்த்தான்னா அதுதான் புரியும்.
ஆஹ் இப்போ இந்த மாதிரி உபன்யாசகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவா இந்த மாதிரி வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றத தேவர் எப்படி பாக்குறீர்?
கண்டிப்பா இதெல்லாம் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஆராய்ச்சியே பண்ணக்கூடாதுன்றது அடியனுடைய அபிப்பிராயம்.
அடியே அடியே அடியே.
என்னுடைய எங்க சுவாமி சொல்லுவார், இதெல்லாம் ரொம்ப கலரினான்னா எல்லாம் பல்பஜமா மொத்தம் கோணாமனா ஆகி போயிடும்.
ம் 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 ம்.
அதனால நம்ம பெரியவாள் என்ன சொல்லிட்டு இருக்காளோ அதை அப்படியே அதை அப்படியே சொல்லிட்டு போகணுமே தவிர அதுல
அவர்கள் என்ன இன்னொரு ஒரு வாதம் வைக்கிறான்னாக்கா, இது ஏன் அப்படி நான் செய்யறேன்னா, இத்தனை நாள் இந்த காலம் வர இந்த க- இப்போ சமீப காலங்கள்ல வந்து எல்லாரும் வந்து ஒரு கேள்வி கேட்கிறா, அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு சொல்ல முடியாம இருக்கீங்கோ, அவர்களுக்கு ஏத்த ஏற்புடைய பதிலை நான் சொல்றேன். ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ராமர் பிறந்தார் இல்ல அப்ப- அப்படி இல்லாம கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாருனாக்க, கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ராமசேது இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறா. அதனால ராமசேது இருக்கிறது தான் ராம ராமாயணம் நடந்ததுக்கு அடையாளம், அதுக்கு தான் சாட்சி. ராமசேது கட்டி ஏழாயிரம் வருஷம் தான் ஆயிருக்குன்னு அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டா, அதனால அவர்கள் சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் ஒத்து போறது, அதனால நான் சொல்றது தான் கரெக்ட் இப்படின்னு ஒரு வாதம் கொடுக்குறா.
அதெல்லாம் ராஜா ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டினது ராமசேத்துன்னு இவா சொல்றாள். அதுவே சரியில்லைன்னு பல பேருடைய அபிப்பிராயம் கூட இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
பல பேருடைய அபிப்பிராயம் அவளே தப்பா கணக்கு பண்ணிருக்கா, அவளுக்கு உன்னத்தியா.
ம்.
ஏன்னா இப்போ யாரும் உள்ளுக்குள்ள மூழ்கி ஒண்ணும் பார்க்கல சுவாமி. அது அதனுடைய பலம் எப்படி இருக்கு, அதனுடைய இது இருக்குன்னு எதுவோ இந்த இஸ்ரோ போட்டோ எடுத்துன்னு தானே பார்த்துருக்காவா.
அடி. அது எனக்கும் அத பத்திலாம் தெரியல சுவாமி. இவாள்லாம் இத இந்த மாரி ஆராய்ச்சி பண்றவாள பத்திலாம் நான் நான் பொ பொருட்படுத்துறது கிடையாது.
ஐயா நான் அது எனக்கு
ஆனா இத எதுக்கு சொல்ல வந்தேன்னாக்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்ப ராமர் இருந்ததுக்கு சாட்சி ஏழாயிரம் தானே இருக்கு. அப்புறம் நீங்க ராமரே இல்லன்னு சொல்லிடுவா. அதுக்காக நாங்க இந்த கணக்கு போட்டோம். அப்படின்னு ஒரு சமாதானம் சொல்றா அவ. அந்த சமாதானத்த ஏற்புடையதா?
அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
அடியேன், அடியேன். எந்த காரணத்துக்காகவும் அ இந்த மாரியான ஆராய்ச்சிகள், அதுவும் தப்பு தப்பான ஆராய்ச்சிகள் செய்யக்கூடாதுன்றது நான் புரிஞ்சுண்டேன் சுவாமி தேவர் சொன்னதுல. அது நான் சரியா புரிஞ்சுண்டேனா?
ஆமா, அதுதான் அதுதான் உண்மையான விஷயம்.
அடியேன். அடியேன்.
இந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் பண்ணினான்னா அது வந்து நாஸ்திகாளுக்கு ரொம்ப லட்டு சாப்பிட்ட மாதிரி ஆகி போயிடும்.
அடியேன். அடியேன், அடியேன். அவர்கள் ந அவர்கள் இத பிரமாணமா வச்சுன்ருவா.
நாஸ்திகாளுக்கு
அவர்கள் இத பிரமாணமா வச்சுண்டு நம்ம கண்ண நம்ம கைய வச்சே நம்ம கண்ண குத்திருவா.
ஆஹ் நாஸ்திகாளுக்கு நாஸ்திகாளுக்கு அது இது இது ஆகி போயிடும்.
ம். ம், ம்.
இவா இப்படி சொல்றாளோ இல்லையோ, ஆஹ் ஆஹ் தச வருஷ சகசிராணி தச வருஷ சதானிச்சா, பதினோராயிரம் வருஷம் இருந்தார்னு கணக்கு சொல்றார்.
ம். அடியேன். அடியேன்.
அந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்திலேயே இந்த நம்ம நம்ம இந்த இந்த கோவிந்தராஜிய வியாக்கியானம் பார்க்க வேண்டாம்.
ம். ம், ம்.
ஆமா, பார்க்க வேண்டாம்.
ம்.
மற்ற சம்பிரதாயத்து வியாக்கியானங்களையும் எடுத்து பார்க்க சொல்லுங்க.
ம், ம்.
பார்த்தான்னா அந்த அதுல அதுல பார்க்க செய்வே நல்லா இது யுகபேதத்தினாலதான் இத்தனை வருஷம் இருக்க முடிஞ்சது, இந்த யுகத்துல இத்தனை வருஷம் இருக்கிறதுக்கு உண்டோ, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய யுகத்துல அது அப்படியே பாதியா குறைஞ்சிடும், அதுக்கப்புறம் அதுல மூணுல ஒரு பாகமா ஆஹ் எட்டுல ஒரு பாகமா குறையும் அப்படின்லாம் எழுதியிருக்காரு.
ம். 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 ம், ம்.
தீர்த்த தீர்த்திய வியாக்கியானத்துல இருக்கு.
ம், ம். ம், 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 ம். சரி, சரி.
இந்த மாதிரிலாம் இருக்கு.
அடியேன், அடியேன்.
இப்படியா இப்படி குறைஞ்சிடும், இப்படி குறைஞ்சிடும், இப்படி குறைஞ்சிடும், பின்னாடி வரக்கூடிய அந்த கால்குலேஷன்லாம் கூட அந்த தீர்த்திய வியாக்கியானத்தை போட்டிருக்காங்க.
அடியேன், அடியேன்.
இந்த இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்திலே இருக்கு.
அடியேன் சுவாமி, அடியேன் சுவாமி.
மற்ற மற்றவாள்லாம் அதை ரொம்ப இது பண்ணல.
அடியேன்.
ஏன்னா பின்னாடி இந்த மாதிரி யாராவது கோணாமனா பண்ணுவான்னு தான் நினைச்சு எழுதியிருக்காரு போல இருக்கு. ஏன்னா நான் தேவர் இதை பார்த்ததுல இருந்து நான் ரெண்டு மூணு நாளா இந்த கால கா காலத்தை பத்தி சொல்ற ஸ்லோகங்கள் எங்கெங்க இருக்கு, இதே மாதிரி மற்ற ராமாயணங்கள்ல எங்கெங்க சொல்லியிருக்கா.
அடியேன். அடியேன்.
ஏன்னா இப்ப நமக்கு எத்தனை இப்ப ஆந்திராவுல முழகு ராமாயணம்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, ஆமா. ஆ.
முழுகு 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 ராமாயணம்.
அடியேன்.
ஆமா, முழுகு ராமாயணம்னு ஒண்ணு இருக்கு.
ம். சரி.
அதுல இந்த கால நிர்ணயத்தை பத்தி எல்லாம் சொல்றாரு அவர்.
அடியேன். சரி, சரி.
ஆமா, கால நிர்ணயத்தை பத்தி எல்லாம் அவர் சொல்றார்.
அடியேன், அடியேன். ஆ.
அதெல்லாம் நானும் அது ரெண்டு மூணு நாள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இது நெறைய இருக்கு. துளசிதாச ராமாயணம் இருக்கு, கம்பராமாயணம் இருக்கு, அ ராமச்சரித மானஸ் இருக்கு.
ஐயோ, ஏகப்பட்டது இருக்கு சுவாமி.
நெறைய இருக்கு, இருக்கு.
நான் ஐயோ, எத்தனை இருக்குன்றது நமக்கு.
இப்போ இப்ப இன்னொரு இதுல தேவருடைய அபிப்பிராயம் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப இத புஸ்தகமா வெளியிட்டு, அந்த புஸ்தகத்துல இந்த மாரி ஒரு கணக்க போட்டா, அதனால வரக்கூடிய சாதக பாதகங்கள பத்தி தேவர் என்ன நினைக்கிறீர்?
ஐயோ கண்டிப்பா சாதகமே கிடையாது, நமக்கு பாதகங்கள் தான்.
அடியேன், அடியேன்.
ஒரு காலம் சாதகமே கிடையாது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாதகமே கிடையாது.
அப்படி ட்ரெடிஷனல் வழியில வந்தேன்னு சொல்றவர் இந்த மாரி செய்யறது.
ஆமா, நாம நாம பூர்வாச்சாரியாக சஞ்சிட்டு போகும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அடியேன்.
ஆமா,
ம்.
அப்புறம் எல்லாம் நம்ம மொத்தத்தையுமே மாத்திக்கலாம் இல்லையா? இது இதை மாத்திக்கிற மாதிரி ஆஹ் அடியே எனக்கு நானே தாசன்னு சொல்லிக்கலாம், ராமானுஜதாசன்னு சொல்ல வேண்டாம், ஸ்ரீவைஷ்ணவதாசன் சொல்ல வேண்டாம், மதுரகவிதாசன் சொல்ல வேண்டாம், ஸ்ரீனிவாசதாசன் சொல்ல வேண்டாம்.
அடியேன், அடியேன். அடியேன், அடியேன். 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 ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஆமா, இது மாத்திக்கிறது மாத்திக்கணும்னு எதை தான் மாத்திக்க கூடாது,
ஆ அதுதான். ஆ.
எல்லாம் மொத்தம்.
நெறைய நெறைய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இத பார்த்து அவ குழம்பியிருக்கா. அதுல சில பேர் வந்து துஷ்யந்த் ஸ்ரீதரை போல ஒரு வேதிக் ஸ்காலரே கிடையாது. அந்த துஷ்யந்த் அந்த அந்த வேதிக் ஸ்காலர் வந்து அவர் சொல்றது தான் பெருசு.
ஐயோ பெரிய வேதிஸ்தலம்.
ஆ அந்த அவர் சொல்றது அதனால அப்படின்னு சொல்றதுனால, இது எவ்வளவு தூரத்துக்கு ஊடுருவி இருக்கு மக்களுடைய இந்த மனசுல அப்படின்றது நமக்கு தெரியுது. அது அந்த பாதகத்தினால தான் நான் இப்போ வந்து இந்த மாரி பெரியவாள வந்து அவர் போல பெரியவர்கள அவரோட அபிப்பிராயத்த கேட்டு அத நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன் சுவாமி. ஏன்னா இது இத கேட்டாவது பல பேர் செ- தெரிஞ்சுக்கட்டும்.
ஐயோ ஒண்ணும் தப்பு.
ஏன்னா ஆச்சாரியர்கள் தேவர் போன்ற ஆச்சாரியர்கள் எப்பொழுதுமே காத்துட்டு இருக்கு, கதவு திறந்திருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
யார் வந்தாலும் சொல்றதுக்கு ரெடியா இருக்கீங்கோ. இந்த மாதிரி கான்ட்ரவர்சிலாம் வரும்போது அவர்கள் உங்களை வந்து அணுகி பார்க்கணுன்றதுக்காக அடியேன் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து ஒவ்வொரு ஆச்சாரியர்களையும் கூட்டு கூட்டு நான் பேசினேன்.
வர்த்ததாம் அபிவர்த்ததாம் வர்த்ததாம் அபிவர்த்ததாம்.
அடியேன் தன்யோஸ்மி சுவாமி.
ஆமா, ஐயோ ஒன்னும் ஒரு விதமான இதுவும் இல்லை.
கமிக்க சுவாமி. அடியேன். அடியேன்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.